கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு பரிசுத்தமாக்கும் கர்த்தர். இந்த பரிசுத்தமான கர்த்தருக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார் என்று ஒன்று சாமுவேல் ஆறு இருபதில் வாசிக்கலாம். நம்முடைய கர்த்தரின் நாமம் பரிசுத்தர். ஏசாயா ஆறு ரெண்டு மூன்று வசனங்களில் ஏசாயா கண்ட பரலோக தரிசனத்தில் சேராபீன்கள் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தினால் வாசல்களில் நிலைகள் அசைந்து ஆலயம் மகிமையால் நிறைந்தது என்று வாசிக்கிறோம். இதே தரிசனத்தை யோவான் வெளிப்படுத்தல் நாலு எட்டில் அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தது என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் சதா காலங்களிலும் பரிசுத்தமுள்ள தேவன். அவரை அசுத்த இருதயத்தோடு அசுத்த உதடுகளோடு நெருங்கவே முடியாது. அவர் பரிசுத்தமாக இருக்கிறபடியால் அசுத்தமான நம்மையும் பாவங்களற சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அவருடைய நாமம் பரிசுத்தமாக்கும் கர்த்தர். பரிசுத்தமான கர்த்தருடைய வல்லமையை நாம் தவறாக கணக்கிடும்போது வாதைகளும் கொள்ளை நோய்களும் உண்டான சம்பவங்களை நம் வேதத்தில் வாசிக்கிறோம். பெலிஸ்தியர் கர்த்தருடைய பெட்டியை பிடித்து அதை எபினேசரிலிருந்து அஸ்தோத்திற்கு கொண்டு போனார்கள். பெலிஸ்தியர் கர்த்தருடைய வல்லமையை அறியாதவர்கள். ஆனால் கர்த்தருடைய பெட்டி தெய்வீகமான ஒரு காரியம் என்று அதை கோவிலில் வைப்போம் என்று கருதி தாகோனின் கோவிலில் தாகோன் அண்டையில் வைத்தார்கள். மறுநாள் பார்த்தபோது அவர்களுடைய விக்கிரகம் உடைந்து கிடந்தது. பெலிஸ்தியருக்கு கர்த்தர் தம் வல்லமையை காண்பித்தார். அவர் அஸ்தோத்தின் ஜனங்களையும் அதன் எல்லைகளையும் மூல வியாதினால் வாதித்தார் என்று ஒன்று சாமுவேல் ஐந்து ஆறில் படிக்கலாம். பெலிஸ்தியர் பயந்து போய் அவர்களுடைய இன்னொரு பட்டணமான காத் பட்டணம் மட்டும் எடுத்து சென்று அதை சுற்றி நடந்து போனார்கள். ஒன்பதாவது வசனத்தில் கர்த்தருடைய கை அந்த பட்டணத்தின் மேல் உக்கிரமாக இறங்கிற்று. சிறியவர் துவங்கி பெரியவர் மட்டும் மூல வியாதினால் பாதிப்பு ஆக்கி கர்த்தருடைய வாதை அந்த தேசத்தில் உண்டானது என்று வாசிக்கிறோம். உடனே கர்த்தருடைய பெட்டியை அங்கிருந்து எக்ரோன் என்ற இடத்திற்கு கொண்டு போனார்கள். அந்த பட்டணத்தின் மனுஷர் கூக்குரலிட ஆரம்பித்தார்கள். இந்த பட்டணம் எங்கும் சாவு மும்முரமாயிருக்கிறது என்று எழுதப்பட்டுள்ளது. தேவனுடைய கை அங்கே மகா பயங்கரமாயிருந்தது. செத்து போகாதிருந்தவர்கள் மூல வியாதினால் பாதிக்கப்பட்டதினால் அந்த பட்டணத்தின் கூக்குரல் வான பரியந்தம் எழும்பிற்று என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய பெட்டி இருந்த ஏழு மாதங்களும் பெலிஸ்தரின் தேசத்தில் பயங்கரமான வாதைகளும் கூக்குரலும் உண்டாயிற்று. தேசத்தை அழிப்பதற்காக சுண்டிலிகள் ஏராளமாக அனுப்பப்பட்டது.
கடைசியாக வாதைகள் கொடிதாக இருக்கிறது என்று கண்டு பெலிஸ்தியர் கர்த்தருடைய பெட்டியை திரும்ப இஸ்ரவேல் தேசத்திற்கு அனுப்பும்படியாக ரெண்டு கறவை பசுக்களை கொண்ட வண்டியை உருவாக்கி அனுப்பினார்கள். பெத்ஷிமேத் என்ற இஸ்ரவேலின் எல்லையில் கர்த்தருடைய பெட்டி வந்தபோது லேவியர் அதை கண்டு கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலி செலுத்தினார்கள். பெலிஸ்தியர் கர்த்தரின் வல்லமையை அறியாதவர்கள். அவர்கள் மெய்யான தேவனுடைய வல்லமையையும் அவர் பரிசுத்தமானவர் என்பதையும் கர்த்தர் பெலிஸ் பெலிஸ்தியருக்கு காண்பித்தார். ஆனால் கர்த்தரையும் அவருடைய மகத்துவத்தையும் வல்லமையும் நியாயப்பிரமாண விதிமுறைகளையும் அறிந்த பெத்ஷிமேத் ஊரை சேர்ந்த இஸ்ரவேல் ஜனங்கள் துணிகரமாக கர்த்தருடைய பெட்டியை பார்த்தார்கள். ஒன்று சாமுவேல் ஆறு பத்தொன்பது இருபது வசனங்களில், ஆனாலும் பெத்ஷிமேசின் மனுஷர் கர்த்தருடைய பெட்டியை பார்த்தபடியால் கர்த்தர் ஜனங்களில் ஐம்பது ஆயிரத்து எழுபது பேரை அடித்தார். அப்பொழுது கர்த்தர் ஜனங்களை பெரிய சங்காரமாக அடித்தது நிமித்தம் ஜனங்கள் துக்கித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த பரிசுத்தமான தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார் என்றார்கள். ஆம், பரிசுத்தமும் வல்லமையும் மகத்துவம் நிறைந்த நம் கர்த்தருக்கு முன்பாக ஒருவரும் நிற்க முடியாது. இந்த கடைசி நாட்களில் நம்மை சுற்றி அனுமதிக்கப்பட்டுள்ள பேரழிவுகளும் விபத்துகளும் வாதைகளும் ஆயிரக்கணக்கான ஜனங்களின் மரணங்களும் ஆலயங்களில் ஆராதிக்க முடியாமல் மூடப்பட்ட நிலைமைகளும் அதற்கான காரணங்களை நாம் அறியாதவர்களாக இருந்தாலும் கர்த்தருடைய இரக்கமும் கிருபையும் நம்மில் கடந்து வரும்படியாக நம்மை சுற்றியுள்ள ஜனங்களுக்காக வேதத்தின் தீர்க்கதரிசிகளைப் போல திறப்பில் நின்று மன்றாட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அநேக குடும்பங்களில் இப்படியாக விபத்துக்களும் வியாதிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து குடும்பங்களையும் அதில் உள்ளவர்களையும் அழித்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய காரியமாக நிற்க இந்த நாளில் நம்மை அர்ப்பணிப்போமா? வாதைகளையும் அழிவுகளையும் நீக்கி கர்த்தர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபிப்போம். பரிசுத்தமும் வல்லமையும் உள்ள எங்கள் தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் ஸ்தோத்திரம். மாசில்லாத குற்றமில்லாத தேவ ஆட்டுக்குட்டியாக கிறிஸ்து இயேசுவே, உம்மை உதாசீனப்படுத்தின பாவங்களை நீர் எங்களுக்கு மன்னியும். எங்கள் குடும்பங்களில் உள்ள வாதைகள் அழிவுகள் நீக்கப்போட எங்களுக்கு தயவு செய்யும்படி உம்முடைய கரத்தை எங்கள் மீது வைத்து எங்களை ஆசீர்வதியும். மருத்துவமனைகளில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய ஜீவனை கொடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.